இராமநாதபுரம் மாவட்டம் மேலமடை ஊராட்சிக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சமூக நல்லிணக்கம் மற்றும் சமூக ஒற்றுமையை சிறப்பாக நடைமுறைப்படுத்தியமைக்காக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சமூக நல்லிணக்க ஊராட்சி விருது அறிவிக்கப்பட்டது. இதனை திருப்புல்லாணி வட்டார வளர்ச்சி அலுவலர் மகேஸ்வரி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடமிருந்து பெற்றார். இந்த விருது சமூக ஒற்றுமை, சகிப்புத்தன்மை மற்றும் சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டு அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டதற்காக மேலமடை ஊராட்சியின் செயல்பாடுகள் அரசின் கவனத்தை ஈர்த்ததன் விளைவாக இவ்விருது வழங்கப்பட்டதாக தெரிவித்தனர். இது அந்த ஊராட்சியின் நிர்வாகம் மட்டுமின்றி கிராம மக்களின் ஒருங்கிணைந்த முயற்சிக்கும் கிடைத்த சான்றாக தெரிவித்தனர். இவ்விருதினை மேலமடை ஊராட்சி சார்பில் பெற்றுக்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேஸ்வரி, இராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களிடம் மரியாதை நிமித்தமாக வழங்கி வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சமூக நல்லிணக்கத்தை மேலமடை ஊராட்சி எடுத்துள்ள முனைப்பான செயல்பாடுகளை பாராட்டி எதிர்காலத்திலும் இதேபோன்ற சமூக ஒருங்கிணைப்பு முயற்சிகள் தொடர வேண்டும் என வாழ்த்தினார்.